தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் srilanka.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. குதிரை பேரங்கள் மற்றும் கமுக்கமான டீல்களுடன் நகரும் srilankaவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் என்னுடன் நிற்பவன் நண்பன், நில்லாதவன் எதிரி என்ற வகையில் பதவி நீக்கங்கள், பதவி வழங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொள்கின்றன. இப்போது இந்த நகர்வுகளில் மாகாணங்களின் ஆளுநர்கள் கூட இடம் பிடித்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் இந்த தேர்தல் களத்தில் ரணில் ஆதரவு நிலை தளர்வதான ஒரு தோற்றப்பாடு குறித்த செய்திகள் வெளிப்பட்டதும் தனது ஆளுநர் பதவியை திடீரென துறந்த ஊவா மாகாண ஆளுநர் முசமில் சஜித்துக்கு ஆதரவை வழங்குவதாக அறிவித்து விட்டார். srilankaவின் மாகாண சபை முறைமையின்படி அந்தந்த மாகாணங்களுக்குரிய ஆளுநர் அரச தலைவரின் நேரடியான பிரதிநிதி என்ற பொறுப்பில் இருப்பவர். அவ்வாறான ஒரு பொறுப்பு முசமில் என்ற ஆளுநருக்கு இருந்தாலும் தனக்கும் அரசியல் ஆசாபாசங்கள் இருப்பதால் ஏனைய ஆளுநர்கள் எல்லாம் தமக்கு தமக்கு பிடித்த வேட்பாளர்களுக்காக பரப்புரை செய்யும் போது தானும் தனக்கு பிடித்த வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளித்துக் கொள்வதற்காக தனது பதவியிலிருந்து விலகிக் கொள்வதாக ரணிலுக்கு அனுப்பிய பதவி விலகல் கடிதத்தில் முசமில் தெரிவித்துள்ளார். srilankaவின் அமைச்சரவையில் இருந்தும் திடீரென சில முகங்கள் கலர தலைப்படுவது இந்த தேர்தல் களத்தில் ரணிலுக்குரிய வெற்றி நிலை உரசப்படுவதான ஒரு தோற்றப்பாட்டின் பிரதிபலிப்பாக இருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. இதற்கிடையே தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன் வெளிப்படையாக சஜித் பிரேமதாசாவுக்கே ஆதரவென சொல்லிக் கொண்டாலும் அவரும் விக்னேஸ்வரன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட்ட முகங்கள் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக சில சிங்கள அரசியல்வாதிகளின் புதிய அரசியல் கிசுகிசுப்புகள் வேறு வெளிவந்துள்ளன. இதற்கிடையே srilankaவின் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பும் மார்ச் பன்னிரண்டு இயக்கமும் ஏற்பாடு செய்த நேரடி விவாத மேடையில் ஏறுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்காவும் தற்போது மறுப்பை வெளியிட்டுள்ளனர். இதனால் நாளை srilankaவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தின் வரலாற்றில் முதன்முறையாக வேட்பாளர்களுக்கு இடையில் இடம்பெறும் இந்த நேரடி விவாத களத்தில் இந்த இருவரின் பிரசன்னத்திற்கு வாய்ப்பில்லை. எனினும் சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ஷ, டிலித் ஜெயவீரா மற்றும் தமிழர் தரப்பின் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் ஆகியோர் நாளைய விவாத அரங்கில் நேரடியாக பங்கேற்பதை மார்ச் பன்னிரண்டு இயக்கம் உறுதி செய்துள்ளது. நாளை ஆரம்பிக்கும் இந்த நேரடி விவாத களம் அதற்கு அடுத்த தினங்களாக வரும் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் நடத்தப்பட உள்ளதாகவும் மொத்தமாக பதினாறு வேட்பாளர்கள் இந்த மூன்று நாள் விவாதங்களிலும் பங்கேற்பதாகவும் மார்ச் பன்னிரண்டு இயக்கம் கூறிக்கொள்கிறது. அமெரிக்க தேர்தல் களத்தில் டொனால்ட் ட்ரம்புடனான நேரடியான வாதக்களம் ஒன்றில் ஜோ பைடன் திணறிய சந்தர்ப்பமே அமெரிக்க தேர்தல் கள வேட்பாளர் பட்டியலில் ஒரு முக்கியமான மாற்றத்தை உருவாக்கி கொண்ட நிலையில் பொல்லை கொடுத்து அடிவாங்குவதைப் போல எதிராளிகள் எழுப்பக்கூடிய சில இக்கட்டான வினாக்களால் நேரலையில் திணறிக் கொள்வதை தவிர்ப்பதற்காக ரணிலும் அனுரகுமாரவும் இந்த விவாத களத்தில் பங்கேற்க மறுப்பு தெரிவித்திருக்கவும் கூடும். ஆனால் இந்த இருவருமே கேள்விகள் எழுப்பப்படாத தத்தமது பரப்புரை மேடைகளில் தனியாவர்த்தன முழக்கங்களில் பிச்சு உதறிக்கொள்கிறார்கள். அந்த வகையில் நேற்று வடக்கின் மேடைகளில் ஏறிய மாலி மாவ திசைகாட்டி ரத சகோதரியோவான அனுரகுமார திசாநாயக்கா தான் பேச்சுக்கலையில் வல்லவன் என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்து அந்த அரங்குகளில் பிச்சு உதறினார். வடக்கு மக்களே, நீங்கள் மகிந்த கோட்டா போன்ற ராஜபக்சக்களை தோல்வியடைய செய்வதற்கு கடந்த காலங்களில் எடுத்த வாக்கு பிரயோகம் இறுதியில் தோல்வியில் முடிந்த கதையை அறிவீர்களா என யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மேடைகளில் வினா எழுப்பிய அனுரகுமார திசாநாயக்கா தற்போதைய தேர்தல் தெற்குக்கு மாத்திரமல்ல முழு நாட்டுக்கும் உரிய தலைமைத்துவத்தை தெரிவு செய்யும் தேர்தல் என்பதால் இந்த முறையும் கடந்த காலத்தில் செய்ததை போல தோல்விக்குரிய வாக்கு பிரயோகத்தை செய்யாமல் வெற்றியடையக்கூடிய தனக்கே வாக்குகளை செலுத்துங்கள் என அனுரகுமாரவின் வீரசிங்கம் மண்டபம் உரை தெரித்தது. தற்போது நாட்டில் இடம்பெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பில் எண்பது சதவீதமான அரச பணியாளர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு, அதாவது தனக்கு ஆதரவளிக்கும் கதையை கேளுங்கள் எனவும் அவர் யாழ்ப்பாண மக்களுக்கு கதை சொன்னார். ஆகையால் இந்த முறையும் சஜித் மற்றும் ரணிலுக்கு வாக்களித்தால் இலங்கை தீவின் அரசியலில் பழைய குருடி கதவை திறவடி என்ற நிலைதான் வரும். ஆகையால் அவ்வாறான ஒரு நிலை வர வேண்டுமா அல்லது மாற்றம் ஒன்று வர வேண்டுமா என்பதை தமிழ் வாக்காளர்களான நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் எனவும் அனுரகுமார திசாநாயக்காவின் முத்தாய்ப்பு வந்தது. அத்துடன் தனது ஆட்சியில் ராஜபக்ஷ அதிகார மைய திருடர்கள் உட்பட்ட ஊழல்வாதிகள் அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் முறைகேட்டு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளித்த தரப்பினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் டக்ளஸ் தேவானந்தா போன்ற பழைய ராஜபக்ஷ ஆதரவாளர்களின் பெயர்களை நேரடியாக குறிப்பிடாமல் அனுரகுமாரவின் யாழ்ப்பாண செய்தி வந்தது. தற்போதைய தேர்தல் களத்தில் ரணில் விக்ரமசிங்கவுடனும் சஜித் பிரேமதாசாவுடனும் இனவாதிகள் ஒளிந்திருப்பதால் அந்த அணிகளுக்கு வாக்களிக்க கூடாது என கோரிக்கை விடுத்த அனுரகுமார பதினோரு வருடகாலமாக ராஜபக்சக்களின் மடியில் இருந்த ஜி எல் பீரிஸ் போன்ற முகங்கள் இன்று சஜித்துடன் நிற்பதான உதாரணத்தையும் யாழ்ப்பாண மக்களுக்கு எடுத்து விட்டார். தற்போது ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு அணி இரண்டு அவதாரங்களை எடுத்து ஒரு அணியை ரணிலுடனும் இன்னொரு அணியை சஜித்துடனும் ஒளிந்து விளையாட அனுமதிப்பதால் அந்த அணிகளுக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா என வினா எழுப்பிய அனுரகுமார சுமந்திரன் அணியின் சஜித் ஆதரவு நிலையையும் மறைமுகமாக சாடிக்கொண்டார். srilanka வில் இதுவரை இடம்பெற்ற தேர்தல்களில் வடக்கு வாக்காளர்கள் பல கட்சிகளுக்கு வாக்களித்துக் கொண்டாலும் அவ்வாறாக அவர்களின் வாக்களிப்பு இடம்பெற்ற காலங்களில் உருவாகிய அரசாங்கங்களோ நாட்டை அழித்ததாக குற்றஞ்சாட்டிய அனுரகுமார ஏனோ தெரியவில்லை தான் நிற்கும் ஜேவிபி எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலத்தில் இலங்கை தீவுக்கு செய்த அழிவு பாதைகள் குறித்து மூச்சு விடவே இல்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா போன்ற திசைகாட்டி சின்னங்களின் வடக்கு முழக்கங்களுக்கு மத்தியில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு தாங்கள் முடிவு செய்திருப்பதால் பெரும்பான்மையான வாக்குகள் அவருக்குத்தான் போகும் எனவும், அனுரகுமார திசாநாயக்கா என்னதான் வடக்கில் மேடையேறி முழக்கங்களை செய்தாலும் அவருக்கு வாக்குகள் செல்லாதென சுமு அணி மீண்டும் ஒருமுறை சொல்லியிருக்கிறது. தமது அணி சஜித்தை ஆதரிக்கும் முடிவை அறிவித்து விட்டதால் வடக்கு கிழக்கின் சமகால அரசியல் செல்நெறி சஜித் மயமாக மாறிவிட்டதாக மெச்சிக்கொள்ளும் சுமந்திரன் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை சட்ட செய்ய போவதில்லை என்ற வன்மத்தை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்த தவறவில்லை. ஆனால் சுமு அணி என்னதான் சொல்லிக் கொண்டாலும் வக்கனை கதைகளை கூறிக்கொண்டாலும் தமிழர்களின் கூட்டுணர்வு மற்றும் தமிழ் பொது நிலைப்பாட்டின் குறியீட்டின் பின்னால் அரியநேந்திரனின் சங்கு இருப்பதையும் முற்றாக மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் தமிழர்களின் இந்த கூட்டுணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் ஊடாக ஏற்றம் பெற வைப்பதா அல்லது மண் கவ்வ வைப்பதா என்பதை தமிழ் வாக்காளர்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்ற நியதி இருப்பதையும் மறுத்து கொள்ளவும் முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நிலவிய அரசாங்கம் இல்லாத சிக்கலுக்கு நேற்று மிஷேல் பானியர் என்ற முகத்தை களமிறக்கி அவரை புதிய பிரதமராக நியமித்து அரசு தலைவர் மெக்ரன் ஒரு தற்காலிக தீர்வை எட்டி கொண்டாலும் புதிய பிரதமராக மிஷேல் பானியரை மெக்ரன் நியமித்த நகர்வு வெற்றியளித்துக் கொள்ளுமா இல்லை குழப்பங்களை மேலும் நீட்சிப்படுத்துமா என்பதை இனிவரும் நாட்கள் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்யும் ஒரு அரசாங்கத்தை, அதாவது அமைச்சரவையை பிரதமர் பானியர் அமைப்பார் என மெக்ரன் நம்பிக்கை வெளியிட்டாலும் ஏனைய கட்சிகள் மிஷேல் பானியரை எவ்வாறு ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவளிக்கப் போகின்றன என்பதுதான் இப்போது முக்கியமான ஒரு விடயமாக உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா விலகிச் சென்ற பிரெக்சிட் நகர்வில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சார்பான பேச்சுக்குழுவுக்கு தலைமை தாங்கிய அதே மிஷேல் பானியர் தான் தற்போது பிரான்சின் அரசாங்கத்திற்கு தலைமை பொறுப்பாளராக மாற்றப்படுகிறார். பாரம்பரிய வலதுசாரிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் குடியரசுக் கட்சியின் உறுப்பினரான எழுபத்தி மூன்று வயதான மிஷேல் பானியர் பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய அரசியலில் நாற்பது ஆண்டுகால அனுபவம் உள்ள ஒரு மூத்த அரசியல்வாதி என்பது மறுப்பதற்கில்லை. ஏற்கனவே பிரான்சில் வெளியுறவு அமைச்சர் உட்பட்ட பல்வேறு அமைச்சு துறைகளையும் அவர் வகித்திருக்கின்றார். இரண்டு முறை ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணையாளராகவும் ஐரோப்பிய ஆணையத்தின் ஆலோசகராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். தற்போது அவ்வாறான ஒரு முகத்தை தான் மெக்ரன் பிரதமராக நியமித்துக் கொண்டாலும் எந்த கட்சிக்கும் பிரான்சில் பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலைமை இருக்கும்போது அவர் இவ்வாறு புதிய அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்படும் நம்பிக்கையில்லா பிரேரணைகளை எதிர்கொள்வார் என்பதும் தற்போது முக்கியமான ஒரு வினாவாக உள்ளது. இந்த நிலையில் மிஷேல் பானியர் மீது உடனடியாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர விருப்பமில்லை என்ற ஒரு கருத்து அதிதீவிர வலதுசாரி கட்சியான மரைன் லூப்பனின் ரெசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் தேசிய பேரணி கட்சியில் இருப்பதாக தெரிகிறது. எனினும் பிரான்சை மேலும் அழிக்கும் எந்த ஒரு நபரும் பிரதமர் பொறுப்பில் இருப்பதை தமது தரப்பு அனுமதிக்காது எனவும் மரைன் லூப்பன் தரப்பு சூளுரைத்துள்ளது. அத்துடன் மிஷேல் பானியர் ஐரோப்பிய மட்டத்தில் தோல்வியடைந்த ஒரு அரசியல்வாதி எனவும் மரைன் லூப்பனின் ரெசம்பிள்மோ நேஷனல் விமர்சனத்தை முன்வைப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாகாணத்தில் உள்ள உயர்நிலை பாடசாலையில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு நான்கு பேரை கொலை செய்த அதே பாடசாலையில் கல்வி கற்கும் பதினான்கு வயது மாணவனின் தந்தை தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். அவர் மீதும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஐம்பத்தி நான்கு வயதான கொலின் கிரே மீது அவரது மகனான கோல்ட் கிரே மீது சுமத்தப்பட்ட அதே குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட காத்துள்ளன. கோல்ட் கிரே பதினான்கு வயது சிறுவனாக இருந்தாலும் அவரை ஒரு பராயம் அடைந்தவராக கருதி அவர் மீது வழக்கு தொடர திட்டமிடப்படுவதாக அமெரிக்க சட்டத்துறை அதிகாரிகள் கூறிக்கொள்கிறார்கள். இந்த நிலையில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட கோல்கிரே இன்று காலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அபலாச்சி உயர்நிலை பாடசாலையில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க தவறியதான குற்றச்சாட்டு உட்பட்ட குற்றச்சாட்டுகள் அவரது தந்தை மீது சுமத்தப்படுகின்றன. கடந்த ஆண்டு டிசம்பரில் கொலின் கிரே தனது மகனுக்கு பரிசளிப்பதற்காக இந்த ஏஆர் ரக துப்பாக்கியை கொள்வனவு செய்ததாக குறிப்பிடப்படும் நிலையில் இந்த விடயம் குறித்தும் தற்போது தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தாக்குதலை நடத்திய சிறுவனின் தாயும் தந்தையும் விவாகரத்து செய்யும் நிலையில் இருந்தபோது குறித்த சிறுவன் தனது தந்தையுடன் வளர்ந்ததாகவும் அவரது தந்தைதான் அவருக்கு துப்பாக்கிகள் மீதான பிரியத்தை ஊட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய ஒரு பராயம் அடையாதவரின் பெற்றோர்கள் மீது குற்றவியல் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்படுவது இப்போதுதான் முதன்முறையாக இடம்பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. வேதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.